ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே. இங்க வந்து யாருமே வந்து ஆண் வழி இல்லப்பா அப்படிங்கிறாங்க. ஏன்னா மனம் வந்து வேலை செய்யறதுனால அது வந்து பெண்ணா இருக்கு. அப்ப வந்து மனம்ங்கிற அந்த மாட்டை அறிவுங்கிற ஆண் வந்து என்னைக்கு அடக்கி ஆளுதோ அப்பதான் அது ஆன்மீகமாகுது, ஆண்மகன் ஆகுது. அது வரைக்கும் அனைத்துமே இங்க வந்து பெண் தான். அதனாலதான் வந்து பாடல்லையே சொல்லி இந்த கோரக்கர் சித்தர் நூல்ல இருக்கும், மாயை நிறைந்த பேரின்பம் மங்கை தன்னால் அப்படின்னு சொல்லுவார். மாயாமல் இருப்பதற்கே ஆண் பெண்ணாக சாயை கொண்டு அமைத்திட்டார் ஐயன் தானும், சடம் விட்டு போவதற்காக படைக்கலப்பா, செத்து போறதுக்காக அந்த உடல் வந்து இறைவன் வந்து உனக்கு கொடுக்கல, அந்த பேரின்பத்தை ருசிக்கிறதுக்கு தான் கொடுத்தது. அப்ப மெய்ப்பொருள் பெற்று நீங்க வந்து உனக்குள்ளார இருக்க சோதியை வந்து நீ பாரு, அதுக்கு தான் வந்து இந்த உடல் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் சிவவாக்கியர் வந்து அப்படி சொல்றாரு. இன்னும் மக்கள் வந்து சிலை வழிபாட்டை மேற்கொண்டு மாண்டு மாண்டு போறான்ப்பா, வெளியில காட்டக்கூடிய தீபாரத்தனை தான் வந்து அதை வந்து தொட்டு வணங்குறான். அந்த உயிருங்கிறது இந்த ஒரு ஜான் சிரசுல தான் இருக்குதுன்னு அவனுக்கு இன்னும் தெரியல. அதனால கோடி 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 பேர் வந்து மாண்டு போறாங்க. மெய்ப்பொருள் உபதேசம் வாங்கிட்டு போனவங்களும் வந்து பயிற்சி பண்றது இல்ல, போயிடுறாங்க, திரும்ப அவங்களும் வந்து பிறந்து தான் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பட்டினத்தாரும் அதை தான் சொல்றாரு. தனக்குள் நீ நின்றி உலாவனதை காணாமல் கடல் மலைதோறும் கால் அழுத்தேன் பூரணமேங்கிறார். கடல் மலையெல்லாம் ஏறுறான், இறைவன் எங்க இருக்கான், இறைவன் எங்க இருக்கான்ட்டு, தனக்குள்ளாரதான் இருக்கான்னு தெரியல அவர்களுக்கு.